ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் ரோட்டரி கோயம்புத்தூர் மெரிடியன் இணைந்து எலும்பு புற்றுநோய் பாதிக்கப்பட்டவர்களுக்காக பிளாசம் திட்டத்தை அறிமுகப்படுத்தினர். கோவை ஆவாரம்பாளையத்தில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் Rotary Club of Coimbatore Meridian அமைப்பு இணைந்து போன் சார்கோமா எனும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஏழை மக்கள் பயனடையும் வகையில் பிளாசம் என்ற சிறப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்தினர். இந்த திட்டம் ஆட்டிடியூட் அறக்கட்டளை மற்றும் கார்டன் ப்ளூ ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனத்தின் ஆதரவுடன் முன்னெடுக்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் தொடக்க விழாவில் SNR sons அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் சுந்தர் இந்த திட்டத்தை துவக்கி வைத்தார். இது குறித்து நிர்வாகிகள் பேசுகையில், இன்று மருத்துவத்துறையில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் காரணமாக புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட எலும்பு பகுதியை அகற்றி லிம் சால்வேஜ் சர்ஜரி செய்யப்படுகிறது. பின்னர் அந்த இடத்தில் உலோகம் வைத்து மீண்டும் இயல்பான வாழ்க்கை வாழ வழிவகை செய்யப்படுகிறது. தமிழகத்தின் மேற்கு மண்டல மாவட்டங்களில் முதன் முறையாக 2008இல் ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம் வெற்றிகரமாக செய்து முடித்தது என்றனர். இந்த சிகிச்சைக்கான செலவு என்பது சற்று அதிகம் என்பதால் இந்நோயால் பாதிக்கப்படும் ஏழை மக்கள் இந்த சிகிச்சையால் பயனடைய முடியாத நிலையில் இருந்து வருகின்றனர். இதற்கு தீர்வு வழங்கும் விதத்தில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் Rotary Club of Coimbatore Meridian இணைந்து பிளாசம் திட்டத்தை துவக்கியுள்ளோம். இதில் சிகிச்சை மருந்துகளுக்கான செலவுகளை நாங்கள் இணைந்து ஏற்போம் என்றனர்.
நான் டாக்டர் குகன், புற்றுநோய் மருத்துவமனை புற்றுநோய் நிபுணர், ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம், ராமகிருஷ்ண மருத்துவமனை, கோயம்புத்தூர். நாங்கள் இன்னைக்கு வந்து இந்த போன் சார்கோமா புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட, அது பொதுவாக வந்து யங் அடல்ட்ஸ், அடலசன்ஸ் அஃபெக்ட் பண்ணுறது. அதுக்கு பொதுவாக காலில், வெரி ரேராக கையில் வரலாம். இந்த புற்றுநோய்களுக்கு வந்து முன்னாடியெல்லாம் அந்த உறுப்பு அகற்ற வேண்டிய கட்டாயம் இருந்தது. இப்போ வந்து உறுப்பை அகற்றாமல் எண்டோ ப்ராஸ்தசிஸ்ன்னு சொல்லிட்டு டைட்டானியம் ப்ராஸ்தசிஸ் வச்சுட்டு கீமோதெரப்பி கொடுத்து இவங்களை அறுவை சிகிச்சை வைத்து குணப்படுத்த முடியும். லிம் சால்வேஜ் சர்ஜரின்னு பேர். இதை முதன் முதல்ல 2008இல் ராமகிருஷ்ணா மருத்துவமனை இந்த பகுதியில் சொன்னது. இப்போ இந்த ரொம்ப புற்றுநோய்கள் வர நோயாளிகள் அதிகமாக வர காரணத்தினால இவங்களுக்காக புதிதாக ஒரு ரோட்டரி மெரிடியன், அப்புறம் ஆட்டிடியூட் சேரிட்டபிள் ட்ரஸ்ட், அப்புறம் கார்டன் ப்ளூ ப்ராப்பர்ட்டி.